ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு கஷ்டமான வேலைகளை கூட சுலபமாக ஆக்கக்கூடிய சில டிப்ஸுங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். நம்ம கடைங்களில் ஸ்வீட்டு, சிப்ஸு இது மாதிரி எதனா பொருட்கள் வாங்கும்போது இந்த மாதிரி கவரில் வரும். இதை இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டால் இது வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் கவர் மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் எடு எதுக்காக எடுத்திருக்கேன்னா, நம்ம வீட்டில் சில நேரங்களில் நான்வெஜ்லாம் வாங்கி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஒவ்வொரு வேலைக்கு தேவையானதை தனித்தனி டப்பாக்களில் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா அதுக்கு நமக்கு ஃப்ரீசரில் இடம் பத்தாது. இல்லை ஒரே டப்பாலே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் நம்ம அடுத்த வேலைக்கு அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது வெளியில் ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதாக இருக்கும். இதனால நம்ம நான்வெஜ்லாம் வந்து சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு வேலைக்கும் தேவையானதை இந்த மாதிரி பிரித்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே அதுவும் ஒரே டப்பாலையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வேலைக்கு தேவையானதை நான் டப்பாவிலையும் அடுத்த வேலைக்கு தேவையானதை இந்த மாதிரி கவர்லையும் வச்சு ஃப்ரீசரில் எடுத்து வைக்க போகிறேன். இதை நம்ம அதுக்கப்புறமா யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், இது இப்போ நான் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்து காட்டுறேன். இது ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக நமக்கு எடுக்க வந்துடும். இதனால நம்ம பொருட்கள் வந்து ரொம்ப நேரம் வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பொருள் சீக்கிரமாக கெட்டும் போகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நான் இந்த வேலைக்கு யூஸ் பண்ண போகிறேன். இது அடுத்த வேலைக்கு எடுத்து வச்சுக்குவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் மாவெல்லாம் அரைச்சி வைப்போம். அது சில நேரங்கள் வந்து புளிக்காது. அதாவது குளிர்காலத்தில் மழை காலத்தில் வந்து அது புளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி சமயங்களை ரொம்ப ஈஸியாக புளிக்க வைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவை நம்ம இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கக்கூடாது. ஒரு லேசான சூட்டில் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்க வச்சுட்டிங்கன்னா அப்புறம் மாவு வெந்து போயிடும். ஸோ இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த மாவு பாத்திரத்தை இது உள்ள நம்ம வச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கிளாஸில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அதையும் இந்த மாவுக்குள்ளே வச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே நமக்கு வந்து நல்லா புளிச்சு வந்துடும். எப்படி ஒரு த்ரீ ஹவர்ஸாவது ஆகும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் தனியாக எடுத்து வச்சுருந்த மாவு அந்த அளவுக்கு புளிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சோம்னா இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு பாருங்கள், முதல்ல பாதி தான் இருந்துச்சு இந்த டிஃபனில் ஊற்றி இருக்கும்போது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா பொங்கி வந்திருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும். கிளாஸ்லலாம் பாருங்கள், மாவு வந்து பொங்கி இருக்குது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், உப்பு சோடா மாவுலாம் போட்டு கலந்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக சாஃப்டாக நல்லா மாவு நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். இதில் நல்லா இட்லி சுட்டனாலும் நல்லா சாஃப்டான இட்லி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த மாதிரி பக்கெட் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக அழுக்காக இருக்குன்னு. இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நிறைய சோப்பு லிக்விட் இப்படி எதனாச்சும் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தூக்கி போடக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். இந்த வாழைப்பழத்தோலில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதுக்கு சால்ட் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பக்கெட்டில் வச்சு தேய்க்கிறேன். நீங்களே பாருங்கள், அது எந்த அளவுக்கு அழுக்கு வந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த உப்பும் வந்து அந்த வாழைப்பழத்தோலும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ்ட் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே கருப்பாயிடும், நல்லா மசிஞ்ச மாதிரி ஆகிடும். அதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு தன்மை தான் வந்து இப்போ அந்த அழுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா தெரியும் அந்த அழுக்கு வந்து அழகாக போகுது. நீங்களே பாருங்கள். இதுக்கு நான் இப்போ வந்து சோப்போ லிக்விடோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஸ்க்ரப்பர் கூட வச்சு தேய்க்கலை, வெறும் கைகளாலே தான் வச்சு தேய்ச்சி கொடுக்குறேன். எந்த அளவுக்கு அந்த அழுக்கு வந்து நல்லா சூப்பராக க்ளீன் ஆகுது நீங்களே பாருங்கள். இப்போ இது ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த டிசைன்லலாம் கூட ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சா தான் போகும். ஆனால் வெறும் இந்த வாழைப்பழ தோலே பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இந்த அழுக்கை போக்கிடுச்சு. ஃபுல்லாக இதை நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு தூக்கி போடக்கூடிய அந்த வாழைப்பழத்தோல் இவ்வளோ சூப்பராக நமக்கு அழுகை க்ளீன் பண்ணி கொடுக்குதுன்னு நினச்சாலே ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. அதே மாதிரி நம்ம வீட்டு பாத்ரூம் கதவுலலாம் கூட இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. இதை கொஞ்சமாக இப்போ தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த அழுக்கை க்ளீன் பண்ணுறது. இந்த வாழைப்பழ தோல் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசாக இருக்குதுன்ட்டு, ஒரு புது கதவு மாதிரி இருக்குது. தேய்ச்ச இடத்துலையும் தேய்க்காத இடத்துலையும் நீங்களே பாருங்கள் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அதே மாதிரி நம்ம வீட்டு அடுப்புலலாம் கூட எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். அதை கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு தூள் தூவிட்டு இந்த வாழைப்பழ தோலை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப தண்ணிலாம் நம்ம யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு ஒரு ஈர துணி போட்டு லாஸ்ட்டாக தொடச்சி விட்டுட்டாலே போதும். நல்லா புத்தம் புது ஸ்டவ் மாதிரி மாறிடும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. நம்ம முகம் தெரியும் அந்த அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு புத்தம் புதுசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.